வணக்கம். தமிழ் மொழி உலக மொழிகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்த மொழி என்று நமக்கு தெரியும். இம்மொழியை பற்றி பிற நாட்டு அறிஞர்கள் என்னென்ன கருத்துகள் சொல்லியிருக்கிறார்கள் என்பது பல போட்டித் தேர்வுகளில் வினாக்களாக கேட்கப்படுகின்றன. அதனுடைய அடிப்படையில் பல கருத்துக்களை நாம் காணலாம். மிக குறுகிய அளவில் இருக்கக்கூடிய கருத்துக்களை மட்டும் நான் பகிர்ந்து கொண்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் நிறைய அறிஞர்கள், இன்னும் பல நூறு அறிஞர்கள் கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். அதற்கான புத்தகங்களை நீங்கள் படிக்கிற போது நன்றாக தெரிந்து கொள்ளலாம். முதலில் ஸ்மித்து என்ற ஒரு அறிஞர் தமிழ் தனக்கே உரிய எண்ணிலடங்கா சொற்களஞ்சியம் கொண்டது என்று சொல்கிறார். மொழிகளுள் மாண்புமிக்கது தமிழ் என்பது வின்சுலா என்ற அறிஞர் சொன்னது. மனிதர்கள் பேசும் பண்பட்ட மொழிகளில் தமிழும் ஒன்று என்று டெய்லர் டெய்லர் என்கிறவர் சொல்கிறார். திருக்குறளை போன்று உயரிய அறநெறி இலக்கியம் உலகின் எந்த மொழியிலும் இல்லை என்று ஆல்பர்ட் ஸ்வைட்சர் கூறுகிறார். இதை போன்ற பல கருத்துகள் இந்த சேனலுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து பயன்படுங்க. நன்றி, வணக்கம். இன்னும் நிறைய அறிஞர்களுடைய கருத்துகளும் இதில் அடங்கியிருக்கிறது. நீங்கள் அதை பார்த்து பயன்பெறலாம். எனவே இந்த சேனலுடைய டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயன் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.